அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் கேட்டதை தரும் 10 சக்தி வாய்ந்த முருகனின் மந்திரங்களைத்தான் பார்க்க போகிறோம். முருகா முருகா என சொல்லுபவர்களுக்கு எந்த வினையும் நெருங்காது என திருப்புகழில் அருணகிரிநாதர் சொல்லியுள்ளார். முருகா என்ற மூன்றெழுத்து மந்திரத்தை சொன்னால் எப்படிப்பட்ட துன்பமும் கர்ம வினையும் நோயும் நீங்கிவிடும் என்பது ஆன்றோர்களின் வாக்கு. முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் மனதார நம்பிக்கையுடன் பக்தியுடன் சொல்லி வந்தால் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். ஆடி மாத வளர்பிறையில் வரும் சஷ்டி முருகனின் அருளை பெறுவதற்கு சொல்ல வேண்டிய மந்திரங்களை பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போரிட்டு வெற்றி பெற்றது ஐப்பசி மாத சஷ்டியில். முருகனின் அவதார நோக்கம் நிறைவேறிய திதி என்பதால் சஷ்டி முருகனுக்குரிய திதியாக மாறியது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை என 2 முறை சஷ்டி திதி வரும். இந்த 2 திதிகளிலும் விரதம் இருந்து முருகனை வழிபட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சஷ்டியில் விரதம் இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கி வேண்டுதல் நிறைவேறும். குறிப்பாக குழந்தை, திருமணம், வேலை போன்ற பிரச்சனைகளுக்காக வேண்டிக் கொண்டு சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயம் முருகன் அருள் கிடைக்கும். சஷ்டி அன்று சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த 10 முருக மந்திரங்கள். 1. ஓம் சரவணபவ - பாதுகாப்பும் முருகன் அருளும் கிடைக்கும். 2. ஓம் ஷண்முகாய நமக - ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கிடைக்கும். 3. ஓம் முருகனே நமக - அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கிடைக்கும். 4. வேலவா வேலவா - வெற்றி கிடைக்கும். ஓம் குமாராய நமக - ஆரோக்கியம் மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம் கந்தாய நமக - வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும். ஓம் சுப்பிரமணியாய நமக - தடைகள் விலகும். ஓம் வேலாயுதாய நமக - வேகமும் வளர்ச்சியும் ஏற்படும். ஓம் சுவாமிநாதாய நமக - முருகனின் கருணையும் ஆசியும் கிடைக்கும். ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமக - அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும். இந்த 10 மந்திரங்களை கூறி வாழ்வில் வளங்களை பெறுவோமாக.